Praise the Lord. கிறிஸ்து இயேசுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் இந்த ஓய்வு நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்துகிறேன். கிறிஸ்துவருடைய பிள்ளைகளே, பனிமை மாதாவினுடைய திருவிழாவை தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய மக்களாகிய நாம் கொண்டாடி வருகிறோம். இந்த நாளில் மாதாவுடைய திருப்பாதத்தில் அமர்ந்து அவர்கள் வழியாக நாம் நம் ஆண்டவர் இயேசுவிடத்திலே உதவி பெற்று வருகிறோம். இந்த ஓய்வு நாளிலும் கூட நம்முடைய குணமளிக்கும் ஜெபம் நமக்கு இன்று இல்லாத காரணத்தினால், மாதாவுடைய திருவிழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிற காரணத்தினால், இந்த லைவில், அதாவது இந்த வீடியோ நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு நமக்கு பகல்ல நேற்று அந்த ஜெபத்தை முடித்துவிட்டு நீங்கள் இந்த வீடியோவை இந்த நாட்கள் கடைசி காலம், இறுதி காலத்தில் இறுதி காலம், இறுதி காலத்தில் ஒரு இறுதி. இந்த இறுதி காலத்துல ஆண்டவருக்காக எழும்பி செயல்படக்கூடிய ஊழியர்கள், இறுதி கால பணியில ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்றக்கூடிய ஊழியர்கள் யாராக இருக்கணும் அப்படின்னு தேவன் எதிர்பார்க்கிறார் என்றால், கிறிஸ்து இயேசுவை தன் வாழ்க்கையில் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு சாதாரண மனிதனைத்தான் ஆண்டவர் இந்த நாட்களில் கடைசி கால ஊழியத்திற்கு எதிர்பார்க்கிறார். திரும்ப சொல்றேன், கிறிஸ்து இயேசுவை தன் வாழ்வில் பிரதிபலிக்கிற சாதாரண மனிதனைத்தான் ஆண்டவர் இந்த கடைசி கால ஊழியத்திற்கு என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஆனா நாம வாழக்கூடிய இந்த நாட்கள்ல நாம் ஒவ்வொருவரும் பல காரியங்களை குறித்து ரொம்ப கவலை உள்ளவர்களாக இருக்கிறோம். அதை குறித்து இயேசு ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்லுகிறார். என்ன சொல்றாருன்னா, மத்தேயு ஆறாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றுல இருந்து முப்பத்தி ஒன்று வரைக்கும் உள்ள வசனங்கள், முப்பத்தி ஒன்றுல இருந்து முப்பத்தி மூன்று வரைக்கும் உள்ள வசனங்கள் இப்படி சொல்லுகிறது. என்ன சொல்லுகிறது?
ஆகவே எதை உண்போம், எதை குடிப்போம், எதை அணிவோம் என கவலை கொள்ளாதீர்கள்.
ஆகவே எதை உண்போம், எதை குடிப்போம், எதை அணிவோம் என்பதை குறித்து நீங்க கவலைப்படாதீங்க.
ஏனெனில் பிற இனத்தவரே இவற்றையெல்லாம் நாடுவர்.
ஏனெனில் பிற இனத்தவரே இவற்றையெல்லாம் நாடுவர்.
உங்களுக்கு இவை யாவும் தேவை என உங்கள் விண்ணக தந்தைக்கு தெரியும்.
உங்களுக்கு இவை யாவும் உங்களுக்கு இதெல்லாம் தேவை அப்படின்னு உங்க விண்ணக தந்தைக்கு தெரியும்.
ஆகவே அனைத்திற்கும் மேலாக அவரது ஆட்சியையும்
ஆகவே அனைத்திற்கும் மேலாக ஆண்டவருடைய ராஜ்யத்தையும்
அவருக்கு ஏற்புடையவற்றையும்
அவருக்கு ஏற்புடையவற்றையும் நாடுங்கள்.
நாடுங்கள். அப்போது இவை அனைத்தும் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும்.
ஆண்டவர் சொல்லுகிறார் இந்த வசனத்துல, எதை உண்போம் எதை குடிப்போனே நீ எப்பொழுதும் கவலைப்பட்டு கொண்டே இருக்காத. ஏன்னு சொன்னா அதெல்லாம் உனக்கு தேவை என்று விண்ணக தந்தைக்கு தெரியும். அதனால நீங்கள் என்ன செய்யுங்கன்னா, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்க, அவருடைய நீதியை தேடுங்க என்று ஆண்டவருடைய வார்த்தை இன்றைக்கு நமக்கு நேராக வருகிறது. சரி, தேவனுடைய ராஜ்யத்தை தேடுனா நமக்கு என்ன கிடைக்கும்? இந்த மற்ற காரியங்களை, உலக காரியங்களை நம்ம தேட வேண்டாம்னு ஆண்டவர் சொல்லல. அது விண்ணக தந்தைக்கு தெரியும், அவர் உனக்கு தருவார். ஆனா அதுக்கே நீ மெஜாரிட்டியா மெயினா இடம் கொடுத்து தேடாத. நீ தேவனுடைய ராஜ்யத்தை முத முக்கியத்துவம் கொடுத்து நீ தேடு. ஆண்டவர் உங்களுக்கு எனக்கு இன்னைக்கு ஒரு அழைப்பு தாராரு இந்த இறுதி கால நாட்கள்ல. தேவனுடைய ராஜ்யத்தை தேடினா நமக்கு என்ன கிடைக்கும்? மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஒன்னாவது வசனம் என்ன சொல்றது கொஞ்சம் கேட்போமா? மத்தேயு ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது இறை வார்த்தை.
என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என சொல்பவரெல்லாம்
என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என சொல்லுகிறவர்கள் எல்லாம் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள போக முடியாது.
விண்ணரசிற்குள் செல்வதில்லை. மாறாக விண்ணுலகில் உள்ள என் தந்தையின் திருவுளத்தின்படி செயல்படுபவரே செல்வர்.
மாறாக விண் உலகில் உள்ள யாரு தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள போக முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யார் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவர்களை, அதாவது வசனத்துக்கு கீழ்ப்படுகிறவர்கள் மட்டும்தான் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள போக முடியும். ஆண்டவரே ஆண்டவரேன்னு சொல்றவங்க, எப்பொழுது பார்த்தாலும் ஆண்டவரை கூப்பிடுறவங்க, துதிக்கிறவங்க தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள போயிட முடியாது. அதனால மட்டும் போயிட முடியாது. தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள நான் போகணும், தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள நான் நுழையணும் அப்படின்னு சொன்னா தேவனுடைய சித்தத்தை, தேவனுடைய விருப்பத்தை நாம நிறைவேற்றணும். எனக்கு பிரியமானவர்களே, நாம எதை ரொம்ப தேடுகிறோமோ அதை நம்ம அடைய முடியும். பாத்தீங்கன்னு சொன்னா, கீபோர்டு படிக்கிறதுக்கு நாம ரொம்ப தேடி முயற்சி எடுத்தா நம்ம ஒரு கீபோர்டிஸ்ட் ஆயிடலாம். ஒரு வயலின் படிக்கிறதுக்கு ரொம்ப தேடணும்னா அதுக்காக நேரம் செலவழிச்சோம்னா நம்ம ஒரு வயலினிஸ்ட் ஆயிடலாம். அதுபோல நீங்க தேவனுடைய ராஜ்யத்தை ரொம்ப விரும்பி தேடுனீங்கன்னா நீங்க தேவனுடைய ராஜ்யத்தை அடைய முடியும். தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள நீங்க போக முடியும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு நாள் வருமா, அப்பொழுது ஆண்டவராகிய கடவுள் இயேசு சொல்லுகிறார், இந்த தேவ ராஜ்யத்துக்குள்ள போறதுக்கு அநேக பேர் வந்து இப்படி சொல்வார்களாம், ஆண்டவரே உம்முடைய பெயரால் நாங்கள் பேய்களை ஓட்டினோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஏழாவது அதிகாரத்துலதான் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வசனங்கள் அதை சொல்லுது பாருங்களேன். ஆண்டவரே உம்முடைய நாமத்தினால நாங்க பேய்களை ஓட்டினோம், நோய்களை குணப்படுத்தினோம். அவங்கள பார்த்து ஆண்டவர் சொல்லிடுறாரு, உங்களை எனக்கு தெரியவே தெரியாது, என்னை விட்டு அகன்று போங்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்லிடுறாரு. அவங்கள பார்த்து ஏன் அப்படி சொல்றாரு? ஏன்னா அவங்க அவருடைய சித்தத்தை அவங்க நிறைவேற்றல.
அதனால அவங்களால தேவ ராஜ்யத்துக்குள்ள போக முடியல, கடவுளுடைய ராஜ்யத்துக்குள்ள அவர்களால நுழைய முடியாம அது தடையா மாறிடுச்சு. இன்னைக்கு இதை கேட்கிற தேவ பிள்ளைகளை, ஒரு சத்தியத்தை நீங்க எல்லாரும் மனசுல வைங்க. நாம எதை குடிப்போம், எதை சாப்பிடுவோம், எதை தேடுவோம், எந்த சொத்தை சேர்க்கலாம் அப்படிங்கறதுலயே கவனமாக நாம இருக்காம நாம நாம தேவ ராஜ்யத்தை தேடணும். தேவனுடைய அரச நாம தேடணும், விண்ணரச தேடணும். அது இந்த பூமியில பூரணமாக வரப்போகிறது. அதை நாம தேடணும். நாம் அதை தேடினாதான் தேவனுடைய பிள்ளைகளே நாம அதுக்குள்ள நுழைய முடியும் என்பதை நீங்க இன்னைக்கு அறிஞ்சுக்கிடுங்க. யாருதான் அதுக்குள்ள நுழைய முடியும்? அதை தேடுறவங்க. அதை தேடுறவங்க தேவனுடைய சத்தியத்துக்கு வசனத்துக்கு கீழ்ப்படிஞ்சு வாழணும். அதான் நான் தொடக்கத்துல சொன்னேன், கிறிஸ்துவை பிரதிபலிக்கிற ஒரு சாதாரண மனிதன் போதும் இந்த இறுதி கால பணியை செய்யறதுக்கு. பெரிய வரம் உள்ள மனுஷன், நோய்களை குணப்படுத்துற மனுஷன் அவசியம் இல்லை. அவர்கள் எல்லாம் ஆண்டவரே உம்முடைய பேரால நாங்கள் பேய்களை ஓட்டினோம், நோய்களை குணப்படுத்தினோம்னு சொல்றாங்க. ஆனா அவர்களால தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள என்ன செய்ய முடியாதான், நுழைய முடியாது. ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றுறவங்க மட்டும்தான் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள நுழைய முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப நான் உங்களுக்கு சொல்ல வர செய்தி, உங்களுடைய மெயின் போக்கஸ் வந்து தேவனுடைய ராஜ்யமா இருக்கணும். பணம், பொருள், பதவி, படிப்பு, செல்வம், இதுல நம்முடைய மெயின் போக்கஸ் இனி உள்ள காலத்துல இருக்கக்கூடாது. தேவனுடைய ராஜ்யத்தை தேடுறதே நம்முடைய முக்கிய நோக்கமாக மாற வேண்டும். ஆகவே இன்னைக்கு அந்த சிந்தனைய உங்க இருதயத்துக்குள்ள கொண்டுட்டு வாங்க. அதனால இயேசுவின் நாமத்துல உங்களுக்கு சொல்றேன், உங்களை என்னையும் யாருக்கிட்ட நம்மளை அனுப்பினாலும் நாம அவங்களுக்கு போய் நற்செய்தியை சொல்லணும். நாம தேவராட்சியத்துக்குரிய மக்கள் இல்லையா? அதனால தேவராஜ்யத்துக்குள்ள முடிந்த வரைக்கும் அநேக பேரை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். அதனால உங்களை என்ன எங்க அனுப்பினாலும் நாம அவங்களுக்கு நற்செய்தியை சொல்லணும். அப்படி நாம நற்செய்தியை சொல்லிக்கிட்டே இருக்கணும், வேற வழி இல்லை. சொன்னா மட்டும்தான் அவங்கள தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள நாம கொண்டு வர முடியும். சரி, அப்படி நற்செய்தியை சொல்லும் போது அவங்க வந்து மனமாறக்கூடிய அளவுக்கு நாம பேசக்கூடிய திறமை இருக்கணும் அப்படின்னு ஒருத்தர் நினைக்காதீங்க. ஒருத்தரை மனமாற்றுவது பரிசுத்த ஆவியானவர் தான், நாம கிடையவே கிடையாது. நற்செய்தியை சொல்ல வேண்டியது மட்டும்தான் நம்ம வேலை. நாம நற்செய்தியை சொல்லி கொண்டிருக்கிற பொழுது ஆவியானவர் உள்ள இறங்கி அவங்கள மனமாற்றுவார். நம்முடைய வேலை மனமாத்துறது வேலை கிடையாது. நான் உங்களுக்கு அறுதிட்டு சொல்றேன், உறுதியா சொல்றேன், நம்மளால ஒரு மனுஷனை கூட மனமாற்றம் செய்ய முடியாது. மனமாற்றம் செய்வது பரிசுத்த ஆவியானவர் தான். அதனால முடிந்த வரைக்கும் நீங்கள் அறிந்த தேவராஜ்யத்தினுடைய சுவிசேஷத்தை எல்லாருக்கும் சொல்லுங்க. எங்க போனாலும் சொல்லுங்க, வேலைக்கு போனாலும் சொல்லுங்க, ஆஹ் படிக்க போனாலும் சொல்லுங்க, ஹாஸ்பிட்டல் போனாலும் சொல்லுங்க, பயணங்கள்ல இருந்தாலும் நீங்க சொல்லுங்க. ஏன்னா நீங்களும் நானும் தேவ ராஜ்யத்தை தேடக்கூடிய மக்களா மாறணும். தேவ ராஜ்யத்துக்கு அநேக மக்களை கொண்டு சேர்க்கக்கூடிய மக்களா நாம மாறணும். அவங்க தான் இறுதி கால ஆண்டவருடைய பணியாளர்கள்.
நீங்க தேவ ராஜ்யத்துக்கு ஜனங்களை கொண்டு வந்து சேர்க்க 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 தேவனுடைய ராஜ்யம் உங்கள் நிமித்தம் மகிழ்ந்து களி கூறுகிறது. சரி, தேவ ராஜ்யத்துக்குள்ள எப்படி ஆத்மாக்களை கொண்டு வந்து சேர்க்கிறது? நீங்க எங்க போனாலும் நற்செய்தி சொல்லுங்க. பிரதர், அவங்க எப்படி மனம் மாறுவாங்க? என்கிட்ட பேச்சு திறமை கிடையாது, அதெல்லாம் சொல்லாதீங்க. ஒருத்தரை மனம் மாத்துறது பரிசுத்தாவியனுடைய வேலை, நம்முடைய வேலையே கிடையாது. நம்முடைய வேலை, நான் அறிந்த சுவிசேஷத்தை, நான் அறிந்த இறுதிகால செய்தியை, விண்ணரசை குறித்த செய்தியை அறிவிக்கணும், சொல்லிக்கிட்டே இருக்கணும். கிறிஸ்துவனுடைய பிள்ளைகள், இந்த நிமிஷத்துல இருந்து உங்களுடைய மெயின் போக்கஸ் தேவ ராஜ்யத்தை தேடுவதும் தேவ ராஜ்யத்துக்கு ஆத்மாக்களை கொண்டு சேர்ப்பதுமாய் இருப்பதாக. வேத வசனத்துல ரெண்டு வகை மக்களை நாம பார்க்கிறோம். என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த உலக பொருட்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உலக காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தேடக்கூடிய ஒரு கூட்டத்தை நாம பார்க்கிறோம். இன்னொரு கூட்டம் இருக்கிறாங்க. அவங்க யாருன்னா, உலக காரியங்கள், செல்வங்கள், பணம், பொருள், சொத்து, இதுக்கெல்லாம் ரெண்டாவது இடம் கொடுத்துட்டு மூணாவது இடம் கொடுத்துட்டு அதை பின்னால தள்ளிட்டு மெயின் போக்கஸா தேவ ராஜ்யத்தை வைத்திருக்கிற ஒரு கூட்டத்தையும் பார்க்கிறோம். அதுக்கு ஒரு சில வேத வசனங்களை உங்களுக்கு சொல்லித்தாரேன். நாம இப்ப சொல்ல போற இந்த வேத வசனங்களில் இருக்கக்கூடிய கூட்டத்தாரை போல நாம் இருக்கக்கூடாது என்பதற்காக சொல்லித்தாரேன். எரேமியா புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை பாருங்க. எரேமியா ஆறாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்துல என்ன சொல்லியிருக்கு பாருங்க. ஆண்டவர் என்ன, நிலமே நீயும் கேள், இதோ
நிலமே, நீயும் கேள், இதோ இம்மக்கள் மேல் தீமை வரச் செய்வேன்,
ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த மக்கள் மேல் தீமை வர செய்வேன்,
அவர்களின் தீய எண்ணங்களின் விளைவே
அவர்களின் தீய எண்ணங்களின் விளைவே இந்த தீமை.
இத்தீமை, ஏனெனில் அவர்கள் என் சொற்களுக்கு செவிசாய்க்கவில்லை.
ஏனெனில், பாத்தீங்களா, நாம வாழ்ற இந்த நாட்கள்ல இப்படிப்பட்ட ஒரு கூட்டம் அதிகமா இருக்கு. ஆண்டவருடைய சொல்லுக்கு செவி சாய்க்காத ஜனங்கள். நம்ம ஆண்டவருடைய சொல்லுக்கு செவி சாய்க்கலன்னா அதனால் தான் நமக்கு தீங்கு வருது. ஆண்டவர் சொல்றாரு, நீ என் சொல்லுக்கு செவி சாய்க்காததுனாலதான் தீங்கு வருது. உனக்கு தீங்கு வந்திருக்கிறது, உனக்கு நோய் வந்திருக்கிறது, உனக்கு பிரச்சனை வந்திருக்கிறது. காரணம் நீ ஆண்டவருடைய சொல்லுக்கு செவி சாய்க்கலங்கிற செய்தியை நாம சொல்லணும். ஆனா நாம வாழ்ற இந்த நாட்கள்ல அநேக ஜனங்கள், அப்படிப்பட்ட ஜனங்கள் ரொம்ப பெருகிட்டாங்க. என்னன்னா, ஆண்டவருடைய சொல்லுக்கு செவி சாய்க்காத ஜனங்கள் நாம் வாழக்கூடிய இந்த நாட்கள்ல ரொம்ப பெருகிட்டாங்க மக்களே, ரொம்ப பெருகிட்டாங்க. நாம வேத புஸ்தகத்துல யோனா என்கிற ஒரு தீர்க்கதரிசியினுடைய புத்தகத்தை படிக்கிறோம். அந்த யோனா விடத்துல ஆண்டவர் சொல்லி அனுப்புறாரு, நினிவே நகரத்து ஜனங்கள் பாவம் பெருகி போய் இருக்குது, அதனால் அந்த நினிவே பட்டணத்தை நான் அழிக்க போறேன் அப்படின்னு சொன்ன உடனே யோனா போய் அவர்கள் மத்தியில தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். உங்க பட்டணத்துல பாவம் பெருகிற்று, ஆண்டவர் உங்களை அழிக்க போகிறார் என்று சொன்னவுடன் அந்த நினிவே நகரத்து மக்களும் ராஜாவும் உடனே அந்த கடவுளின் வார்த்தைக்கு செவி எடுத்தார்கள், மனமாறினார்கள். சாக்கு உடை உடுத்தி கொண்டு புலம்பி அழுது செபித்தார்கள்.
கடவுள் அவர்களுக்கு வருவதாக இருந்த தீங்கை ஆண்டவர் அவர்களுக்கு வரவிடாமல் தடுத்து விட்டார். காரணம், இந்த தேவனுடைய குரலுக்கு அந்த மக்கள், அந்த நினிவே நகரத்து மக்கள் செவி சாய்த்தார்கள். எப்படி அவங்க ஆண்டவருடைய சத்தத்துக்கு செவி சாய்த்தாங்கன்னா, யோனா தீர்க்கதரிசி புத்தகம் மூணாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை பாருங்களேன். அந்த வசனம் இப்படி சொல்லுது. யோனா மூணாவது அதிகாரம் பத்தாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. என்ன சொல்லுது?
அவர் கடவுள் அவர்கள் செய்தது அனைத்தையும் பார்த்தார்.
கடவுள் அந்த நினிவே நகரத்து மக்கள் மனம் மாறியதற்கான செயல்களை செஞ்சாங்க. அதை ஆண்டவர் பார்க்கிறார். அப்ப நற்செய்தியை நாம போய் சொல்லி, யோனாவுடைய வேலை சொல்ல வேண்டிய வேலை தான். யோனா முதல்ல ஆண்டவர்கிட்ட என்ன சொன்னாரு? சொன்னா யாரும் மனம் திரும்புவா? ஆண்டவரே நீ இப்படிதான் சொல்லுவீர், ஆனா அப்புறம் மனதை மாத்திக்கிறவீர், இப்படி எல்லாம் ஆண்டவர்கிட்ட புலம்புல. ஆனா ஆண்டவர் சொன்னார், நீ போய் சொல்லு, நற்செய்தி சொல்லு, அதான் உன்னுடைய வேலை. மனமாத்துவது ஆவியானுடைய வேலை, உன்னுடைய வேலை கிடையாது. இவர் போய் அதுக்கப்புறம் பெரிய துன்பத்துக்கு அப்புறம் மீன் வாய்க்குள் வாய்க்குள்ள போய் அப்புறம் கக்கி மறுபடியும் நினிவேக்கு வந்து தேவனுடைய வார்த்தையை சொன்ன உடனே அந்த ஜனங்கள் செவி சாய்த்தாங்க. இந்த சம்பவம் நடந்த நூறு வருஷம் கழிச்சு நினிவே பட்டணம் இந்த யோனா தீர்க்கதரிசனம் உரைத்த மாதிரி அழிஞ்சு போயிட்டு. ஆனா அந்த நேரத்தில் அந்த நாற்பது நாளில் அழிவு வராமல் கடவுள் அவர்களை தடுத்தார். எதுக்காக? அவர்கள் ஆண்டவருடைய குரலுக்கு செவி சாய்த்தார்கள். அதனால நீங்களா மனசுக்குள்ள நிர்ணயம் பண்ணிக்கிட்டு இவங்க ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க மாட்டாங்க, அவங்க கேட்க மாட்டாங்க முடிவு பண்ணாம பரிசுத்த ஆவியானவர் மனமாற்றத்துக்குரிய காரியத்தை பார்த்துக் கொள்வார் என்று அவர் மேல் நீங்கள் நம்பிக்கை வைத்துவிட்டு நீங்கள் போய் காணுகிறவர்கள் எல்லாருக்கும் தேவனுடைய வார்த்தையை சொல்லுங்க. அவங்க செவி மடுக்கிறவர்களா இருந்தாலும் செவி மடுக்காதவர்களா இருந்தாலும் அவங்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லுங்க. மனமாறுகிற ஒரு கூட்டத்தை ஆண்டவர் நமக்கென்று அவருடைய பணிக்கென்று அவருடைய திட்டத்துக்கென்று வைத்திருப்பார். அல்லேலூயா. அவர்களுக்கு நீங்க போய் சொல்லுங்க, இதுதான் ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுவார். ஆனா இப்படி யோனாவின் காலத்தில் நினிவே நகரத்து ஜனங்கள் தேவனுடைய குரலுக்கு செவிசாய்த்ததை போல இன்னைக்கு தேவனுடைய குரலுக்கு செவிசாய்க்காத ஜனங்கள் நிரம்பி இருக்கிறார்கள். நீங்க கூட இதை ஒருவேளை பார்த்துட்டு இருக்கலாம். எப்ப பார்த்தாலும் பணம் சம்பாதிக்கிறதையும் மற்ற நம்முடைய உலக காரியங்களை சம்பாதிக்கிறதுலையும் சாப்பிடுறதுலையும் உடை உடுத்துறதுலையும் பேர்புகள் வாங்குறதுலையுமே நம்முடைய காலங்கள் போய் கொண்டு இருக்க கூடாது. நீங்க அதுக்கு மெயின் போக்கஸ் கொடுக்காதீங்க மக்களே. ஆண்டவராகிய கடவுள் ஒரு வார்த்தை சொன்னார், ஒரு அழகான உவமை சொன்னார். லூக்கா பன்னிரெண்டாவது அதிகாரம் பதினாறுல இருந்து இருபது வரைக்கும் படிச்சு பாருங்களேன். அங்க என்ன இருக்கு தெரியுமா? இயேசு ஆண்டவர் சொன்ன ஒரு உவமை அங்க எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு பணக்காரன் தனக்கு தேவையான எல்லாவற்றையும் சேர்த்துட்டான். சேர்த்துட்டு அவன் தான் இருதயத்துக்குள்ள சொல்லிக் கொள்கிறான். என்ன சொல்லிக்கிறான்? நெஞ்சே நீ இளைப்பார், உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும் எல்லாருக்கும் தேவையான உணவை, எல்லாருக்கும் தேவையான சொத்தை நீ சேர்த்து கொண்டாய், நீ நிம்மதியா இளைப்பார் என்று அந்த பணக்காரன் தன் நெஞ்சுக்குள்ள சொன்னானா. உடனே கடவுள் சொன்னாராம், இன்று ராத்திரி நீ எடுத்துக்கொள்ளப்பட்டாள், நீ இறந்துட்டீனா உன்னுடைய சொத்து யாருக்குரியதா?
அன்றைக்கு ராத்திரி அவன் ஆண்டவர் எடுத்துட்டாராம். அவன் சொத்து யாருக்கோ போயிடுச்சு. இன்னைக்கு நாம சேர்த்து வைப்பதும், ஓடி ஓடி நாம சம்பாதிக்கணும், பேரு புகழ சம்பாதிக்க நினைக்கிறதும், நாம கடந்து போயிட்டா அது யாருக்கு சொந்தமாகும்? இதை ஆண்டவர் ஏன் உங்களுக்கு சொல்றார் தெரியுமா? உங்க மெயின் போக்கஸ் இந்த உலகத்தின் காரியங்கள் மேல இருக்கக்கூடாது. உங்க மெயின் போக்கஸ் முக்கியத்துவம் தேவராஜ்யத்தின் மேல இருக்கட்டும். உங்க ஆத்தும காரியங்களை குறிச்சு உங்களுக்கு முக்கிய அந்த பார்வை இருக்கணும். எப்பொழுதுமே நம்ம உடம்பை பத்தியே கவலைப்படாம நம்ம ஆத்துமாவை குறித்து நம்ம கவலை கொள்ளுகிறவர்களா மாறணும் தேவனுடைய பிள்ளைகளை. அதற்காக தான் ஆண்டவராகிய கடவுள் இந்த நாட்களில் இந்த விஷயத்தை சொல்லுகிறார். உங்க நீங்க பணத்தையும் செல்வத்தையும் புகழையும் சேர்த்து வைப்பது அழிந்து போகும், அது யாரோ எடுத்துட்டு போயிருவாங்க. ஆனா உங்க ஆத்துமாவுக்குரிய காரியங்களை இனிமே சேர்த்து வைங்க. இயேசுவின் நாமத்துல உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் ஆத்துமாவுக்குரிய காரியங்களை சேர்த்து வைங்க தேவனுடைய பிள்ளைகளை. இயேசு வாழ்ந்த நாட்களிலேயே இப்படி ஜனங்கள் இருந்தார்கள். என்ன ஜனங்க இருந்தாங்க தெரியுமா? இயேசு வாழ்ந்த நாட்கள்ல உணவுக்காக தேடினாங்க. இயேசு வாழ்ந்த நாட்களிலேயே அவர்கள் பணத்துக்காக. ஒரு முறை இயேசுவின் அப்போஸ்தலரிடத்துல ஆஹ் ஒரு மனுஷன் வந்தான். அவன் வந்து சொன்னா, இயேசு அந்த ஆண்டவரின் அப்போஸ்தலர்கிட்ட, நான் உங்களுக்கு பணம் தாரேன், நீங்க நான் யார் தலையில எல்லாம் கை வைக்கிறேனோ அவங்களுக்குலாம் பரிசுத்தாவி இறங்கணும், நான் உங்களுக்கு பணம் தாரேன், அந்த வல்லமை எனக்கு தாங்கன்னு கேட்டான். அப்போஸ்தலர் படியில நாம படிக்கிறோம். அப்படின்னா அவன் என்ன நினைச்சிட்டான்? பணம் தான் முக்கியம் நினைச்சிட்டான். இன்னும் ஒரு சில ஜனங்கள் இருக்காங்க. இன்னைக்கு நாம நற்செய்தி வாசகமா வாசிக்க கேட்கிறோம். இயேசு ஐந்து அப்பத்தை ரெண்டு மீனை பழுகி பெருகி கொடுத்த உடனே அவங்க இயேசுக்கு பின்னாலேயே பின்தொடர்ந்தாங்க. அவங்கள பார்த்து இயேசு ஆண்டவர் என்ன சொன்னாரு? நீங்க வார்த்தையை கேட்க வரல, நீங்க வயிறார உண்டதால என் பின்னால வாரீங்க அப்படின்னு சொன்னார். பாருங்க, இயேசு ஆண்டவர் போதித்த காலத்தில் வாழ்ந்த மக்களே தன் ஆத்துமாவுக்கும் தேவராஜ்யத்துக்குரிய காரியத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்காம அவங்க எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டே இருக்காங்கன்னு பாருங்க. உலக காரியங்களுக்கு, உலக காரியங்களுக்கு போக்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இம்மைக்குரிய காரியங்களுக்கு போக்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு வரக்கூடிய செய்தி, இம்மைக்குரிய காரியங்கள், இவ்வுலக காரியங்கள் மேல உங்க போக்கஸ வைக்காதீங்க, உங்க முக்கிய நோக்கத்தை வைக்காதீங்க. உங்க ஆத்தும காரியங்கள்ல உங்க முக்கிய நோக்கத்தை வைக்கும்படி இயேசுவின் நாமத்தினால உங்களை நான் அன்போடு அழைக்கிறேன் பிரியமா. கலாத்தியர்ல இரண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை பாருங்க. ஆத்தும காரியத்துல முக்கியத்துவம் வைத்த ரெண்டு பேரை நான் சொல்லிட்டு உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். கலாத்தியர் இரண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை படிங்க. என்ன சொல்லியிருக்கு?
அந்த அருள்பணி எனக்கு அளிக்கப்பட்டதை உணர்ந்து
அந்த அருள் பணி, பவுலையா சொல்றாரு, அந்த அருள் பணி எனக்கு அளிக்கப்பட்டதை உணர்ந்து
திருச்சபையின் தூண்கள் என கருதப்பட்ட
திரு சபையின் தூண்கள் என கருதப்பட்ட யாக்கோபு, கேபா,
யாக்கோபு, கேபா, யோவான் ஆகியோரின் நட்புறவின் அடையாளமாக எனக்கும் பர்னபாவுக்கும் கை கொடுத்தனர்.
ம் ம் ம்
யூதர்களுக்கு அவர்களும் யூதர் அல்லாதோருக்கு நாங்களும் நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்று.
பாத்தீங்களா, இவங்க கூடுறது பேசுறது எல்லாமே எதுக்காக? மீட்டிங் போடுறதே நற்செய்தி தெரிவிப்புக்காக.
நாங்க எல்லாம் கை குலுக்கிக்கிட்டோம், நீங்க போய் யூதர்களுக்கு நற்செய்தி அறிவிங்க, நான் போய் புற இனத்தாருக்கு நற்செய்தி அறிவிக்கிறேன். அப்ப பாருங்க, இவர்களின் நோக்கம் பணத்தை சம்பாதிக்கிறதுல, புகழை சம்பாதிக்கிறதுல, பதவியை சம்பாதிக்கிறதுல இல்ல. பாருங்க, இவங்க போக்கஸ் பூரா எதுல இருக்கு? பவுலையா, பர்னபா, பேதுரு, இவங்க போக்கஸ் எல்லாம் எதுல இருக்கு பாருங்க? ஆத்துமாக்களை சேகரிக்கிறதுல இருக்கு. தேவ ராஜ்யத்துக்குரிய பணியில அவங்க தன் முதல் முக்கியத்துவத்தை கொடுக்குறாங்க. அவங்க கூடுனாலே இதை குறிச்சு பேசுறாங்க, இதை குறிச்சு முடிவு எடுக்கிறாங்க. எனக்கு பிரியமானவர்களே, இன்னொரு ஆதாரத்தை உங்களுக்கு நான் சொல்றேன். எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் பதினோராவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தை பாருங்க. எபிரேயர் பதினோராவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தை பாருங்க. அங்கே மோசேயை குறித்து எழுதப்பட்டிருக்கு. மோசேயினுடைய ஒரு தன்மையை குறித்து எழுதப்பட்டிருக்கு. எபிரேயர் பதினொன்று இருபத்தி ஆறு என்ன சொல்லுது பாருங்க.
ஏனெனில் தமக்கு கிடைக்கவிருந்த கைமாறு ஒன்றையே
ஏனெனில் பாத்துக்கோங்க, மோசே பார்வோனுடைய அரண்மனையில் அவருக்கு கிடைக்கவிருந்த கைமாறு ஒன்றையே, இல்ல இல்ல பார்வோன் அரண்மனையில் கிடைக்கிற கைமாறு கிடையாது.
கண்முன் நிறுத்தி
மோசேக்கு ஒரு கைமாறு கடவுள் முன்குறித்திருந்தார். தமக்கு கிடைக்கவிருந்த கைமாறு ஒன்றையே கண்முன் நிறுத்தி
அவர் எகிப்தின் செல்வங்களை விட
அவர் எகிப்தின் செல்வங்களை விட மெஸ்ஸியாவின் பொருட்டு, பாத்தீங்களா?
மெசியாவின் பொருட்டு இகழ்ச்சியுறுவதே மேலான செல்வம் என்று கருதினார்.
அதாவது பார்வோன் அரண்மனையில் அவருக்கு கிடைக்கிற சந்தோஷம், புகழ், இன்பம், இதெல்லாம் ரெண்டாவது, இதெல்லாம் வேண்டாம். எதுக்காக? அவர் தனக்கு கிடைக்கிறது ஒரு கைமாற கண்ணு முன்னால வச்சுட்டே இருந்தார். அதுதான் தேவராஜ்யத்தின் பணி. அந்த தேவராஜ்யத்தின் பணியை செய்வதற்காக அடிமையில் இருக்கிற ஜனங்களை மீட்கணும். மோசேயினுடைய மனசுல அந்த எண்ணம் இருக்கு. தேவன் அதுக்குதான் அவரை அனுப்புனார். அதுக்காக பார்வோன் அரண்மனையில் இன்புறுவதை அவர் வேண்டாம் என்று வெறுத்து தள்ளி, அந்த இன்பம் எனக்கு வேண்டாம், அந்த பதவி எனக்கு வேண்டாம், அந்த சந்தோஷம் எனக்கு வேண்டாம், ஜனங்களை தேவ ராஜ்யத்துக்குள்ள நடத்தணும், தன் ஜனங்களை கடவுளுடைய திட்டத்துக்குள்ள நடத்தணும் என்பது மோசேக்கு எண்ணமா இருந்தது. ஆகவே அதான் அந்த வார்த்தை இருக்கு பாருங்க, தமக்கு கிடைக்கவிருந்த கைமாறு ஒன்றையே அவர் கண்ணு முன்னால நிறுத்திக்கிட்டு இந்த செல்வத்தை, இந்த ஆசைய, இந்த புகழை, இதெல்லாம் வேண்டான்னு ஒருத்து தள்ளிட்டார். இப்படிப்பட்ட மோசைக்களாக, இப்படிப்பட்ட பவுலாக, பேதுருவாக, பர்னபாவாக நீங்களும் நான் இந்த நாட்களை எழுப்பணும். ஆத்துமாக்களை சேகரிக்கிறவங்களா மாறணும். ஆத்தும காரியத்தை குறித்து கவலை உள்ளவர்களாக நாம மாறணும். இவ்வுலக காரியங்களையே முக்கியத்துவம் கொடுக்காம, எதை உண்போம் எதை குடிப்போம் அதை குறித்து முக்கியத்துவம் கொடுக்காம தேவராட்சியத்தை தேடக்கூடிய, தேவராட்சியத்துக்கு முதல் போக்கஸ கொடுக்கக்கூடிய ஜனங்களாக நாம் மாற இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நான் அழைப்பு தருகிறேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம ஆத்துமாவை குறித்த ஞானம் இல்லாமல் இருந்து விட்டு போயிடக்கூடாது மக்களே.
தொடக்க காலத்துல இருந்த திருச்சபையாகிய லவோதிக்கேயா சபைக்கு ஆண்டவர் இப்படி சொல்றார். என்ன சொல்றார் தெரியுமா? திருவெளிபாடு மூணாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். திருவெளிபாடு மூணாவது அதிகாரம் பதினேழாவது வசனம் என்ன சொல்லுது பாருங்க.
எனக்கு செல்வம்
லவோதிக்கேயா சபையை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், எனக்கு செல்வம் உண்டு, எனக்கு வளமை உண்டு, எனக்கு ஒரு குறையும் இல்லை என்று நீ சொல்லிக் கொள்ளுகிறாய்.
வளமை உண்டு, ஒரு குறையும் இல்லை என நீ சொல்லிக் கொள்கிறாய்.
ஆனால் நீ இழிந்த, இறங்கத்தக்க, வறிய, பார்வையற்ற, ஆடையற்ற நிலையில் இருக்கிறாய் என்பது இதுதான் இன்னைக்கு நம்ம நிறைய பேருடைய நிலைமை.
நீ இழிந்த, இரங்கத்தக்க, வறிய, பார்வையற்ற, ஆடையற்ற நிலையில் இருக்கிறாய் என்பது உனக்கு தெரியவில்லை.
நம்ம என்ன சொல்றோம்? எனக்கு எல்லாம் இருக்குது, எல்லாமே எனக்கு சொஸ்தமா இருக்கு, அதனால நான் நல்லா இருக்கிறேன்னு நினைக்கிறேன். ஆனா உண்மையிலேயே உன் ஆத்மீக நிலையில நீ வறுமையில இருக்கிறேன்னு ஆண்டவர் லவோதிக்கேயா சபையை பார்த்து சொல்றார். எனக்கு பிரியமானவர்களே, இன்னைக்கு நாம அருங்கொடை ஜெபத்துக்கு வருவது கூட உலக காரியங்கள்ல வளமை பெறுவதற்காகவே அதிக நோக்கமா வரும். அந்த நோக்கத்தை மாத்துங்க. ஆத்தும காரியத்துக்காக ஜெபங்களுக்கு வாங்க. காண்கிற எல்லாருக்கும் சுவிசேஷத்தை சொல்லுங்க, நற்செய்தியை சொல்லுங்க. மனமாற்றுகிற வேலையை ஆவியானவர் பார்ப்பார். ஏன்னா நாம தேவ ராஜ்யத்தை தான் முதல்ல தேடணும். தேவ ராஜ்யத்துக்குரிய மக்களை நீங்க எழுப்பிக்கிறது இதுவே காலம். அதற்கு பெரிய வல்லமை உள்ளவர்கள், ஆற்றல் உள்ளவர்கள் தேவை. கிறிஸ்துவை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு சாதாரண மனிதனாக நீங்களும் இயேசுவின் நாமத்தில் இந்த இறை பகிர் வார்த்தை பகிர்வின் வழியாக உங்களுக்கு நான் இந்த அழைப்பு தரேன். நம்முடைய மெயின் போக்கஸ் தேவராஜ்யமும் ஆத்துமாக்களை சேகரிப்பதும் நம்ம ஆத்துமாவை குறித்து கவலை கொள்வதுமாய் ஆகட்டும். அப்பொழுது ஆண்டவர் உங்களை நலன்களால் நிரப்புவார். இந்த இறுதி கால பணியில் உங்களை ஆண்டவர் தன் கருவியாய் எடுத்து பயன்படுத்துவார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அன்பான ஆண்டவர் இயேசுவே, இந்த வார்த்தை பகிர்வுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறேன். உம்முடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காத ஜனங்கள் பெருகி வருகக்கூடிய இந்த காலத்தில் உம்முடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கக்கூடிய நினிவே நகரத்து ஜனங்களைப் போல ஒரு ஜனங்களை நீர் எழுப்புவீராக. நினிவே நகரத்து ஜனங்களை தட்டி எழுப்பின யோனாவைப் போல பல யோனாக்களை, பல பவுலை, பல கேபாவை, பல பர்னபாவை இறை வார்த்தைக்கு செவிமடுக்கிற, எங்கு போனாலும் நற்செய்தி அறிவிக்கிற ஒரு வெறும் கூட்டத்தை நீர் எழுப்புவீராக. இனி எங்களுடைய முக்கிய நோக்கம் எங்கள் ஆத்துமாவை குறித்தும் அழிந்து போகிற ஆத்துமாக்களை குறித்தும் கவலை கொள்ளக்கூடிய மக்களாக, தேவ ராஜ்யத்தை குறித்து தேவ ராஜ்யத்தை தேடக்கூடிய மக்களாக இம்மக்களை உருமாற்றுவீராக. அது வழி ஆண்டவரே உம்முடைய இறை திட்டத்தின் ஊழியர்கள் இதை பார்க்கிறவர்கள் எழும்புவார்களாக. திருச்சுநாதரே, உம்முடைய வெண்மை குருசின் இறை திட்டத்தில் அதன் திட்டத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகள் தேவ ராஜ்யத்தை முக்கியத்துவம் கொடுத்து தேடக்கூடிய மக்களாக நீர் எழுப்பி தருவீராக. அப்படிப்பட்ட ஜனத்தை எழுப்ப போற, அப்படிப்பட்ட ஊழியர்களை எழுப்ப போற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறேன். பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் விடுதலை இறங்கி செல்வது, இறங்கி செல்வது. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல பிதாவே. பிரைஸ் லார்ட் மக்களே. இந்த நாள் தேவனுடைய பலத்த கிருபையும் ஆசியும் உங்களோடு கூட தங்கி இருப்பதாக. மாதாவிடத்திலையும் பரிந்துரைக்காக வேண்டிக் கொள்ளுங்க, ஜெபிங்க. நம்முடைய இறை திட்ட பணிகளுக்காக, புதிய இடம் வாங்கக்கூடிய காரியத்தின் பொருளாதார தேவைகளுக்காக, ஆலயம் கட்டக்கூடிய தேவைகளுக்காகலாம் ஜெபிச்சுக்கிடுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise Lord. Praise Lord.